கன்னிராசிக்காரங்க காற்று மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் ஈஸியாக உள்ளே பூந்து வெளியே வந்துடுவாங்க. துணிச்சலுக்கும் தைரியத்திற்கும் பெயர் போனவங்க. ஒரு விஷயத்தை கையில் எடுத்தாங்க அப்படின்னா அதில் வெற்றி அடையாமல் போகவே மாட்டாங்க. கன்னிராசிக்காரங்க உங்களுக்கு வாழ்க்கை துணையாக இருந்தாங்க அப்படின்னா உங்களை மாதிரி வாழ்க்கையில் கொடுத்து வச்சவங்க யாருமே கிடையாது. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறக்காக கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே கன்னிராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் கன்னிராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறக்காக அதற்காக கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து கன்னிராசிக்காரங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏப்ரல் பதினான்காம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால இது உங்கள் வாழ்க்கை நிலையவே முழுவதுமாகவே மாற்றப்போகுது. மீனராசியில சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இவங்க அஞ்சு பேரும் ஒன்றாக சஞ்சாரம் பண்றாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே கன்னிராசிக்கு பார்க்கப்படுது. கன்னிராசிக்கு கண்டகசனி ஆரம்பிச்சிருச்சு. ஐயையோ கண்டகசனி ஆரம்பிச்சிருச்சு, கன்னிராசிக்காரங்க அவ்வளோதான், இன்னும் ரெண்டரை வருஷத்துக்கு கன்னிராசிக்காரங்க சோழியே முடிஞ்சது அப்படி இப்படி நிறைய பேர் பயந்துட்டு இருப்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கண்டகசனியால் பார்த்தீங்கன்னா ஆபத்துங்கிறது வரது உண்மைதான். ஆனால் வந்து அது ஒரு கோடி பேர் கன்னிராசிக்காரங்க இருக்கீங்க அப்படின்னா அந்த ஒரு கோடி பேருக்குமே ஆபத்துங்கிறது வராது. அதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு சில ராசி ஒரு சில நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும்தான் அதனுடைய பாதிப்பு அப்படிங்கிறது முழுவதுமாகவே இருக்குமே தவிர எல்லாருக்குமே இது வந்து பொது பலனாக வந்து கருதவே படாது. கன்னிராசிக்காரங்க இதை மட்டும் கொஞ்சம் தெளிவுபடுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வரக்கூடிய நாட்கள் இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. ஏன்னா மே பதினான்காம் தேதி குரு பயிற்சி நடக்க இருக்குது. மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி நடக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எந்த வருடமும் இல்லாத மாதிரி மூன்று கிரகங்களுடைய பயிற்சி நடக்க இருக்கிறதுனால இது உங்கள் வாழ்க்கை நிலையவே முழுவதுமாகவே மாற்றப்போகுது. என்னதான் கண்டகசனியோட ஆபத்து உங்களுக்கு வந்தாலுமே சரி, பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள் இருந்தே உங்களுக்கு கிடைக்க போகுது. கன்னிராசிக்காரங்க கடந்த அஞ்சு வருடமாகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஏதோ உயிர் இருக்கு அப்படிங்கிற நிலைமையில தான் இருக்காங்க. மறுபடியும் கண்டகசனியா அப்படின்னு தான் நிறைய பேர் பயந்துட்டு இருப்பீங்க. வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. ஏன்னா குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு போய் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இதனால பொருளாதாரத்தில் வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்க போகுது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் கன்னிராசிக்காரங்க உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் உங்களை தேடி வந்திருக்கும். கன்னிராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்திருக்காங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு, உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்காக உங்கள் கூட இருக்க நபர்கள் வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதிலிருந்து உங்களை அவமானப்படுத்தி தன்னைத்தானே உயர்த்தி கொள்ள உங்கள் நண்பர்களும் சொந்தக்காரர்களும் நிறைய பேர் முயற்சி பண்ணுறாங்க. என்னமோ பண்ணிக்கங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு உங்களுடைய வேலையில் மட்டும் ஃபோக்கஸாக இருக்கிறவங்க தான் கன்னிராசிக்காரங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய சொந்தக்காரங்கள் மூலமாகவும் உங்களுடைய நண்பர்கள் மூலமாகவும் நிறைய ஆபத்துக்கள், நிறைய கூட இருக்க நபர்களே வந்து உங்களுக்கு துரோகியாக மாறக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே பெரும்பாலும் இந்த வரக்கூடிய நாட்களில் கன்னிராசிக்காரங்களுக்கு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு விஷயத்தையுமே யார்ட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க. வரக்கூடிய நாட்களில் யாரையுமே நம்பாதீங்க. உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிரியாக வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே பெரும்பாலும் அதிகமாகவே உள்ளது. ஏன்னா சொத்து பிரச்சனை மூலமாக வந்து குடும்பத்துக்குள் நிறைய சண்டை சச்சரவுலாம் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இதை மட்டும் கொஞ்சம் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. கன்னிராசிக்காரங்க என்றைக்குமே மற்றவங்க நம்பி இருக்கவே மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள். கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்க மாதிரி நீங்கள் என்றைக்குமே சொல்லி காட்டிகிட்டு இருக்க மாட்டீங்க. கடந்த காலகட்டங்களில் ஏதாவது ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுடைய படிப்புக்கும் உங்களுடைய தகுதிக்கும் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காது. உங்களுக்கு குரு பெயர்ச்சி மூலம், அதாவது மே பதினான்காம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலைங்கிறது கிடைக்க போகுது. அதை நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும், இல்லை ஒரு ஐடி ஜாப்போ, இல்லை ஒரு ப்ரைவேட் ஜாப்போ, இல்லை பேங்க் சைடோ, நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்கிற கன்னிராசிக்காரங்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்புங்கிறது வரப்போகுது. சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவே இருக்காது. நீங்களும் ஒரு கம்பெனியில் ஏழு எட்டு வருஷமாக வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் அந்த கம்பெனியில் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்சிருக்காது. நீங்களே இரவு பகல் பார்க்காம வேலை செஞ்சிருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனி நினச்சி வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு உங்களை அப்படியே தான் வச்சிருப்பாங்களே தவிர உங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்க மாட்டாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டும் கிடைக்க போகுது. இனி தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகி சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். திருமணமாகாத கன்னிராசிக்காரங்களுக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா கல்யாணம் அப்படின்னாவே கன்னிராசிக்காரங்க ஈஸியாக நடந்துடும் அப்படின்னு மற்ற ராசிக்காரங்க நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கல்யாணம் பண்ணுறதுக்கு கன்னிராசிக்காரங்க எவ்வளோ பாடுபடுறாங்கன்னு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். விரைவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வரன் தேடி அமையும். ஏன்னா வந்து திருமணம் பார்த்தீங்கன்னா வந்து முப்பத்தி மூணு வயது, முப்பத்தஞ்சு, முப்பத்தெட்டு வயது வரைக்குமே நிறைய ஆண்களுக்கு வந்து திருமணமாகாமையே கன்னிராசிக்காரங்க நிறைய பேர் இருக்கீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் வாழ் வாழ்வில கண்டிப்பாக நீங்கள் அடியெடுத்து வைக்க போறீங்க. வாழ்க்கை துணையை இழந்த கன்னிராசியை ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பத்திலேயே இருப்பீங்க. அதாவது இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சுச்சுவேஷன் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கியவர்களுக்கு நீங்களும் பார்க்காத ஹாஸ்பிட்டல் கிடையாது, பண்ணாத ட்ரீட்மெண்ட்டில், கும்பிடாத சாமியில் எங்களுக்கு மேரேஜ் ஆகி நாலு வருஷம் ஆகுது, அஞ்சு வருஷம் ஆகுது, எட்டு வருஷம் ஆகுது, எங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. உங்களுக்கு குரு பெயர்ச்சி மூலமாகவும் ராகுகேது பெயர்ச்சி மூலமாகவும் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்கெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். காதலில் அதிகமாக தோல்வியடையக்கூடிய ராசி அப்படின்னா முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா காதல்னாவே கன்னிராசிக்காரங்க தான் அப்படின்னு பேர் எடுத்து வச்சிருக்காங்க. ஆனால் இப்பெல்லாம் அப்படி கிடையாது. காதலில் அதிகமாக தோல்வி அடையிறதே வந்து கன்னிராசிக்காரங்க தான். ஏதாவது வீட்டில் பிரச்சனை, அப்புறம் எல்லாம் வந்து காதலில் வந்து வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாமே சந்திச்சு வரீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் காதலிக்கு சொல்லும் போது கண்டிப்பாக அந்த காதல் கைகூடும். அதையும் வீட்டில் போய் சொல்லும்போது வீட்டிலுடைய பெற்றோருடைய சம்மதத்துடனே உங்களுக்கு நிச்சயமாக காதல் திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு பிரகாசமாகவே உள்ளது. பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே வந்து மீண்டும் ஒரு முறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக சேர்ந்து வாழ்வீங்க. இந்த ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்கிறதுனால இனி வரக்கூடிய நாட்களில் கன்னிராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே வந்து அபரிவிதமாக இருக்க போது. உங்களுடைய சொந்தக்காரங்க நண்பர்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. என்னடா நம்ம கூடயே இருந்தால் கார் வாங்கிட்டான், பைக் வாங்கிட்டான், சொத்து சாணம் சம்பாதிச்சிட்டான், இடம் வாங்கி போட்டான், தோட்டம் வாங்கிட்டான், இந்த மாதிரி உங்களை பற்றி அதிகமாக புரளியாக பேச போகிறாங்க உங்கள் கூட இருக்கிற நண்பர்களும் சொந்தக்காரர்களும். உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது அசுர வளர்ச்சியாக இருக்க போது. முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கோங்க. எதையுமே யார்ட்டையுமே ஷேர் மட்டும் பண்ணிடாதீங்க. ஏன்னா உங்களை மீது வந்து நிறைய நபர்கள் வந்து பொறாமை கொண்டுட்டு இருக்காங்க. நீங்கள் அழிஞ்சு போகணும் அப்படிங்கிறக்காகவே வந்து கூட இருக்கிற நபர்களும் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறாங்க. யாரோ என்னமோ நினச்சிட்டு போகிறாங்க, நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும் அது மட்டும் குறிக்கோளாக வச்சுட்டு இருக்கிறவங்க தான் கன்னிராசிக்காரங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தும் விரைவில் கிடைக்க போகுது. கடந்த காலகட்டங்களில் கடந்த அஞ்சு வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்க குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எதுவுமே நடந்திருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு லைன் பை லைனாக எல்லாமே தொடர்ந்து நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலாம்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சி எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் உங்களுக்கு முழுவதும் மறைய போகுது. கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கன்னிராசிக்காரங்களுக்கு இப்போ நீங்கள் ஒரு கன்னிராசிக்காரங்களை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு லட்ச ரூபா கடன் இருக்குன்னு சொல்லுவாங்க. எப்படியாவது அந்த கடனை மட்டும் கட்டி முடிச்சிட்டுனா போதும் சாமி, நான் வாழ்க்கையில் நிம்மதியாக இருந்துக்குவேன் அப்படின்னு தான் வந்து கன்னிராசிக்காரங்களுடைய புலம்பல்களாகவே இருக்குது. இந்த வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ள நீங்கள் காலடி எடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பொருளாதார முன்னேற்றத்தை கண்டிப்பாக குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். உடல் சார்ந்த பிரச்சனையால் என்ன நோயின்னே தெரியாது, ஆனால் ஹாஸ்பிட்டலில் போவாங்க, ஐயாயிரம் பத்தாயிரம் செலவாகும். திடீர்னு ஒரு எமர்ஜென்சிக்கு போனால் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் செலவாயிரும். இந்த மாதிரி அதிகமாக வந்து உடல் சார்ந்த பிரச்சனைகளை பெரும்பாலும் சந்திக்கிறது கன்னிராசிக்காரங்க தான். உங்களுக்கு ராகு கேது மூலமாக உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் நிவர்த்தியாக போகுது. கன்னிராசிக்காரங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு இரும்பு அகல் விளக்கு மூலம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக வளமாக மாறும்.